இது என் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர். நான் வந்தேன்னா என் மண்ணை மக்களை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், நான் செய்வேன், அவ்வளவுதான். நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல, ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல, அது.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்?
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கச்சத்தீவை மீட்பான்னு கொடுத்தது கொடுத்ததுங்கிற கட்சி காங்கிரஸ், திருப்பி எடுப்போங்கிற கட்சி, ரெண்டும் கூத்து. இது மாதிரி எங்களை ஒரு பைத்தியக்கார மக்களா நினைச்சு எத்தனை காலத்துக்கு நீங்க இப்படி ஏமாத்துவீங்க?
நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தோம் போர் தொடுத்து போயிருவோமா? எப்படி நம்ம கச்சத்தீவு வருவோம்? நீதிமன்றம் மூலமாகவும் சர்வதேச தீர்வு மூலமா தானே போயாகணும். கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லைப்பெரியார் பிரச்சனைக்கும் seeman ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அப்படியே அலேக்கா ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல்ல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதியை பூரா பக்கத்துல இருக்கவனுக்கு பூரா கொடுக்கலாம்.